வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆடி மாதம் 26ஆம் தேதி 11/8/2024 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சுவாதி. இன்றைய திதி சப்தமி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரட்டாதி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் 7வது இடத்துல இருந்து குரு பகவான் 2வது இடத்துல இருக்கிறது சிறப்பு. குடும்பஸ்தானத்துல குரு பகவானும் ராசி அதிபதியான செவ்வாயும் இணைந்து இருக்கிறதுனால குடும்பத்துக்குள்ள இருந்த குழப்ப நிலைகள், பண பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லாவே இருக்கும். தாய் வழி உறவினரால சிலர்களுக்கு தொல்லைகள் வரலாம். பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்ல மாட்டிக்கிட்டு பழி பாவங்களை சுமக்காம அமைதியா ஒதுங்கி இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு இல்வாழ்க்கையில ஓரளவு சந்தோஷம் இருக்குங்க. வேலையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் உடனடியா விலகிரும். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஒரு உயர்ந்த நிலை இருக்குங்க. கதை, காவியம், இலக்கியம் இதெல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு அவ்வளவு சுலபமா வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அதுல ஆர்வமும் அதிகமா இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல நல்ல சௌக்கியமும் தொழில் மேன்மையும் இருக்குங்க. தன விருத்தி இருக்கும். எடுத்த காரியமெல்லாம் வெற்றியோட முடியும். எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு சாதகமான நல்ல நாளா இருக்கு. காப்பி நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க விநாயக பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல தேவையில்லாத குழப்ப நிலை அதிகமாக இருக்குங்க. எதையுமே சரி கட்டி விடலான்னு ஈஸியா நினைப்பீங்க. ஆனா அது கொஞ்சம் இழுபறியா இருக்கிறதுனால மனசுல ஒரு பதபதப்பான சூழல்கள் இருக்கும். மறதி அதிகமா இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. உங்களுடைய தொழில்ல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். உற்சாகமா தொழில் புரியக்கூடிய அமைப்பு இருக்குது. மனசுல குதூகலம் நிறைந்திருக்கும். பண பிரச்சனை இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1, 4.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் சாதகஸ்தானமான 6வது இடத்துல இருந்து ராசியில குருவும் செவ்வாயும் இணைந்து இருப்பது சிறப்பு. ரொம்ப நேர்மைக்காக போராடக்கூடிய சுபாவமுடையவராக இன்னைக்கு இருப்பீங்க. என்னதான் வாழ்க்கை போராட்டமா இருந்தாலும் முடிவு வெற்றிகரமா இருக்குங்க. குழந்தைகள் கிட்ட ரொம்ப அன்பா நடந்துக்கிருவீங்க. பிள்ளைகளோட முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். அவங்களோட ஆரோக்கியமும் நல்லாவே இருக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியத்துல இன்னைக்கு நல்ல ஒரு முடிவு கிடைக்குங்க. குடும்பத்துல ஆதரவு சிறப்பா இருக்கும். அவங்களோட வருமானமும் நல்லாவே இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில கெட்டிக்காரர்களா இருப்பீங்க. நல்ல புத்திசாலிகளாகவும் பேச்சு திறமை உடையவர்களாகவும் இருப்பீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உற்சாகமான மனநிலை இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். பண வரவிற்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செய்யற விஷயங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கணுங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது வேகமா போகாம பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. எல்லா விஷயத்திலையும் கவனமாக இருக்கணுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். மனசுல ஒரு நிம்மதியான நிலை இருக்கும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஊதா. அதிர்ஷ்ட எண் 1 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் 5வது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய பிடிவாத குணம் இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. எதிரியை வெல்லக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். ரொம்ப நேர்மையாகவும் தர்ம சிந்தனையோடையும் இருப்பீங்க. தெய்வ பக்தியும் அதிகமா இருக்கும். தந்தையார்கிட்ட ஏற்பட்ட சச்சரவுகளெல்லாம் நீங்கி சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. தந்தையாரோட உதவிகளும் சிறப்பா இருக்கும். பிள்ளைகளும் உங்ககிட்ட இணக்கமா நடந்துக்கிருவாங்க. பெண்களுக்கு நல்ல சாந்தமான குணமும் பொறுமையும் இருக்குங்க. விருந்தினரை உபசரிக்கக்கூடிய பண்பு உங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு நீதி நேர்மை தவறாம உத்தமரா நடந்துக்கிருவீங்க. நல்ல உழைப்பாளிகளாகவும் இருப்பீங்க. மன உறுதியும் தைரியமும் அதிகமாகவே இருக்குங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில்ல நல்ல ஒரு விருத்தி இருக்குங்க. தன விருத்தி அதிகமாகவே இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். அலுவலகத்துல ஒரு நிம்மதியான நிலை இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல ஓரளவு நல்ல வருமானம் இருக்குங்க. தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. தந்தையார்கிட்ட பாசமும் சகோதர பாசமும் அதிகமாக இருக்குங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால ஓரளவு நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். பொது வாழ்க்கையில ஈடுபடக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 4, 9. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் 4வது இடமான சுகஸ்தானத்துல இருக்கிறதும் ராசியில 2ஆம் இடத்து அதிபதியான சூரியன் இருக்கிறதும் சிறப்பு. முன்கோபம் அதிகமாக இருக்குங்க. சில நேரங்கள்ல அந்த கோபத்தால தேவையில்லாத கெட்ட பெயர் எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். வீடு வாகனம் பற்றிய கவலைகள் தீரும். சிலருக்கு வாகன யோகம் பெறக்கூடிய அதிர்ஷ்டமான நாள்னே சொல்லலாம். பெண்களுக்கு ரொம்ப அழகா கவர்ச்சியா இருப்பீங்க. முகத்துல ஒரு வசீகரம் இருக்குங்க. உங்களோட முயற்சியால எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பா நடக்கும். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல உயர்வை அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஒழுக்கமும் அறிவும் அதிகமாகவே இருக்கும். அடுத்தவங்களோட பாராட்டு கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த காரியங்கள்ல எந்த ஒரு தடையும் இல்லாம வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. வீட்டுல குடும்பத்தாரோட சந்தோஷமா மகிழ்ச்சியா இருப்பீங்க. சிலர் மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துகிட்டு குதூகலமாக இருக்கக்கூடிய நிலை இருக்குதுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உற்சாகமான மனநிலை இருக்குங்க. நல்ல ஒரு புத்திசாலித்தனம் இருக்கும். பெற்றவர்களோட அன்பும் ஆதரவும் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். காரிய தடைகள் நீங்கி கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் யோசனை பண்ணி காரியத்தை கையாள்றது அவசியங்க. எடுத்தோம் கவுத்தோம்னு முடிவு பண்ணாம அடுத்தவங்களை கலந்து ஆலோசிக்கிறது நல்லது. மனசுல ஒரு பதைபதைப்பான நிலை இருக்கும். கவலைகள் அதிகமாக இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மெரூன். அதிர்ஷ்ட எண் 5, 8. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான 3வது இடத்துல இருக்கிறதும் 2ஆம் இடத்து அதிபதியான புதன் ராசி அதிபதியோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்குங்க. மனசுல நிம்மதியான நிலை இருக்கும். பொருளாதார கஷ்டம் இருக்காது. சகோதர ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். இன்னைக்கு சிலர் உடன் பிறந்த யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு வகையில உதவி செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். பெண்களுக்கு ஆடம்பரமா வாழணுங்கிற எண்ணம் அதிகமாக இருக்குங்க.
உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். ஆசிரியர்களோட நன்மதிப்பு இன்னைக்கு கிடைக்கும். சகோதர பாசம் அதிகமாக இருக்குங்க. மக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. போட்டிகள்ல வெற்றி பெற்று பரிசுகளை வெல்வீங்க. போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகுங்க. எதிரிகள் விலகி போகக்கூடிய அமைப்பு இருக்கு. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு குழப்ப நிலை இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் தீர்மானமான முடிவெடுக்க முடியாம தடுமாறுவீங்க. வீட்டு விஷயங்களை வெளியாட்கிட்ட பகிர்றதை தவிர்த்துடுங்க. சண்டை சச்சரவுகள்ல கொஞ்சம் பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. காரிய தடைகள் நீங்கும். உறவினர்களோட பாசம் அதிகமாக இருக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். வயலட் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் வயலட். அதிர்ஷ்ட எண் 1 3. கன்னிராசி. கன்னிராசிக்கு தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல சந்திரன் இருந்து தனகாரகனான குரு பகவான் ராசியை பார்க்கிறது சிறப்பு. பண வரவு இன்னைக்கு தாராளமா இருக்குங்க. உற்றார் உறவினரோட அன்பு அதிகமா இருக்கும். விருந்தினர்களை உபசரிச்சு மகிழக்கூடிய சூழல்ல இருப்பீங்க. மங்கள காரியங்கள் நடக்கும். நிம்மதியான மனநிலை இருக்குங்க. எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு நல்ல பேரு வாங்குவீங்க. குடும்ப ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு உங்களுடைய கனவுகளெல்லாம் நனவாக கூடிய நாளா இருக்குதுங்க. கணவரோட பாசமழை இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு உதிரி வருமானம் இருக்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். உங்களோட முன்னேற்றம் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குதூகலமான மனநிலையில இருப்பீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. வீட்டுக்கு விருந்தினரோட வருகை இருக்கும். அவங்கள உபசரிச்சு மகிழக்கூடிய அமைப்பு இருக்கு. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். வயலட் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனத்தோடையும் எச்சரிக்கையாகவும் இருக்கணுங்க. தரைப்பகுதி வழுக்கி விடாம கவனமா நடங்க. கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யும் பொழுதும் கவனத்தோட எச்சரிக்கையா இருக்கணும். தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனநிலையில நல்ல ஒரு இன்பமான நிலை இருக்குங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். பண வரவு தாராளமா இருக்கும். செல்வம் செல்வாக்கு உயரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றி நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் ஊதா. அதிர்ஷ்ட எண் 1 9.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில இருக்கிறதும் இரண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. தனாதிபதியான செவ்வாய் தனஸ்தானத்தை பார்க்கறதுனால பொருளாதாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்குங்க. இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல லாபம் கிடைக்கும். எடுத்த காரியங்களை எந்த ஒரு தடையும் இல்லாம சிறப்பா செஞ்சு முடிச்சு மன நிறைவடையக்கூடிய அமைப்பு இருக்கு. நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துல தாராளமான பண வசதி இருக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் ஆர்வம் அதிகமா இருக்குங்க. தர்ம சிந்தனை இருக்கும். தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. மாணவர்களுக்கு உறவினரோட ஆதரவு, நண்பரோட ஆதரவெல்லாம் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. கல்வியில நல்ல ஆர்வம் இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. பாக்கிகள் வசூலாகும். வட்டி தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் அதிகமான பணவரவு இருக்கும். தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். நிம்மதியான நிலை இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேற்றுவீங்க. வேண்டுதல்கள் பலிக்கும். இறைவன் அருள் நிறைந்து இருக்கும். மனசுல உற்சாகமான நிலை இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட ஆதரவு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. பெரிய மனிதர்களோட பழக்க வழக்கம் வச்சுக்கிருவீங்க. அவங்க கிட்ட உங்களுக்கு கேட்ட உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பண விஷயங்கள்ல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 3, 4. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் விரயஸ்தானமான 12வது இடத்துல இருந்தாலும் ராசிய குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. இன்னைக்கு செலவுகள் அதிகமாக இருந்தாலும் சுப செலவுகளா தாங்க இருக்கும். ஆரோக்கிய தொல்லைகள் இருக்காது. விருந்தினர்கள் வருகை இருக்கும். அவங்கள உபசரிச்சு சந்தோஷமா இருப்பீங்க. மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. சிலருக்கு எதிர்பாராத விஷயங்கள் நடந்து இன்ப அதிர்ச்சியை கொடுக்கலாம். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு காரிய தடைகள் நீங்கும். உற்சாகமான மனநிலை இருக்குங்க. சுறுசுறுப்பா செயல்படக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு நண்பர்களால உதவிகளும் நன்மைகளும் இருக்கும். வெளியிடங்களுக்கு போய் சந்தோஷமா பொழுத கழிப்பீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வெளிவட்டார பழக்க வழக்கம் நல்லாவே இருக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு நிறைய புகழ்கள் கிடைக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
அனுஷ நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில் மேன்மை, தன விருத்தி எல்லாம் இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. சிலருக்கு வீடு வாகன சேர்க்கை இருக்கும். புத்திர விருத்தி உண்டாகக்கூடிய அமைப்பு இருக்கு. காரியத்துல வெற்றி இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க காமதேனுவ வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ரொம்ப பரபரப்பா இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் உணர்ச்சி வசப்படாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. கோபதாபங்களை குறைச்சுக்குங்க. அடுத்தவங்களோட அலட்சியம் உங்களுக்கு தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை கொடுக்கலாம். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 3, 5. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானத்துல இருந்து தனஸ்தானமான இரண்டாவது இடத்தை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீருங்க. குடும்பத்துல ஓரளவு நல்ல பலன்கள் நடக்கும். வருமானம் வர்றதும் செலவு ஆகிறதுமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வீடு வாகன சேர்க்கை இருக்கும். நல்ல தேக ஆரோக்கியம் இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் முழுமையான ஈடுபாட்டோட செயல்பட்டு காரியங்களை கச்சிதமா முடிச்சுக்கிருவீங்க. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் நிறைவேறும். பெண்களுக்கு லாபங்கள் அதிகமாக இருக்குங்க. தொட்ட காரியத்தை வெற்றியோட முடிப்பீங்க. தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளா இருக்கு. மாணவர்களுக்கு நல்ல புத்திசாலித்தனம் இருக்குங்க. நேர்மையா நடந்துக்கிருவீங்க. முன்கோபத்தை மாத்திரம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. மூல நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி இருக்கும். தொழில்ல இருந்த தொய்வு நிலை மாறும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களா நடக்கும். பண புழக்கம் சரளமாக இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மறதி அதிகமாக இருக்குங்க. தொழில் ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராம வச்சுக்கிறது நல்லது. முக்கிய ஆவணங்களை சரிபார்த்து வச்சுக்குங்க. வெளி இடங்களுக்கு போகும் பொழுது கவனத்தோட இருக்கணும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய மனநிலையில இன்னைக்கு குதூகலமான நிலை இருக்குங்க. நண்பர்கள் உதவியா இருப்பாங்க. உடல் ஆரோக்கியத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். சுறுசுறுப்பா இருப்பீங்க. குடும்பத்திலையும் குதூகலமான நிலை இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 6. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான 10வது இடத்துல இருந்து ராசிய குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. எடுத்த வேலைகளை இன்னைக்கு வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. ஊழியர்களோட ஒத்துழைப்பு நல்லா இருக்கும். கூட்டாளிகளும் உங்களுக்கு இணக்கமா இருப்பாங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். பெண்களுக்கு காரிய தடைகள் நீங்குங்க. இழுபறியான நிலையெல்லாம் மாறி இன்னைக்கு சுறுசுறுப்பா வேலை நடக்கும். உணர்ச்சி வசப்படாம இருக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு நண்பர்களோட சேர்ந்து வெளியிடங்களுக்கு சென்று பொழுது கழிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. உத்திராட நட்சத்திரக்காரங்க Saraswati தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள் செய்வீங்க. பிரயாணங்களால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்க வேண்டியது அவசியங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. வண்டி வாகனங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். உயரமான இடங்கள்ல வேலை செய்யறவங்களும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தொட்டது துளங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. மனசுல நிம்மதியான நிலை இருக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 1, 9. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாக்கியஸ்தானமான 9வது இடத்துல இருந்து 10வது இடமான கர்மஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. ராசி அதிபதி ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதுனால உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. பாக்கியங்களுக்கு குறைவு இருக்காது. பூர்வ புண்ணியத்துல நீங்க செஞ்ச புண்ணிய பலன்களுக்கேற்ற நல்ல பலன்களை இன்னைக்கு அனுபவிக்கக்கூடிய யோகமான நாள்னே சொல்லலாம். பெண்களுக்கு உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் முழு ஈடுபாட்டோட செஞ்சு நல்ல பேர் எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு நண்பர்களோட ஆதரவு சிறப்பா இருக்கும். பெரிய மனிதர்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிக்கிறீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த காரியங்களை வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தேவைகள் பூர்த்தியாகும். குடும்ப உறுப்பினரோட ஒற்றுமை சிறப்பா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்குங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் இருக்கும். உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சு நிறைவடைவீங்க. சத்தியம் தவறாம நடந்துக்கிருவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட ஆதரவு இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. பெரிய மனிதர்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிக்கிறீங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணுங்கிற சாமர்த்தியம் உங்ககிட்ட இருக்குங்க. பண பிரச்சனை இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 4, 8.
மீன ராசி. மீன ராசிக்கு இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எதையுமே முடிவெடுக்கிறதுக்கு முன்னால வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவு செய்யறது நல்லதுங்க. குடும்பத்துல குழப்பங்கள் வரலாம். தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை தவிர்த்துட்டு அமைதியா இருங்க. வார்த்தைகள்ல கவனமா இருங்க. முகமலர்ச்சியோட எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறது நல்லதுங்க. வாழ்க்கை துணை கிட்ட அனுசரிச்சு போங்க. தேவையில்லாத விவாதங்கள்ல இருந்து மனசை அமைதியா வச்சுக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு நடந்து முடிஞ்ச விஷயங்களை பத்தி நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருங்க. தேவையில்லாத கவலைகள்ல இருந்து விடுபடுங்க. வேலைகள்ல கவனத்தோட இருங்க. மாணவர்களுக்கு அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாம பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. மனசுல இனம் புரியாத பய உணர்வு இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல உற்சாகமான நிலை இருக்குங்க. எடுத்த காரியங்களை வெற்றியோட செஞ்சு முடிப்பீங்க. நல்ல காரியங்கள் நடப்பதற்கான சூழல்கள் இருக்கும். பொருளாதாரத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க வடிவேல் முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில்ல நல்ல வருமானம் இருக்குங்க. மனசு குதூகலமான நிலை இருக்கும். இருந்தாலும் இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாம போகலாம். தேவையில்லாத வாக்குறுதி கொடுக்கறத தவிர்க்கிறது நல்லது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத விஷயங்களால சில சங்கடங்கள் ஏற்படலாம். கவனமா இருங்க. வீண் அலைச்சல்கள் இருக்குங்க. இங்க முடிஞ்சிரும்னு நினைச்ச விஷயம் தட்டி போறதால கவலைகள் ஏற்படக்கூடும். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமா இருக்கணும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 8. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.